தலைமை தலைமைன்றாங்க. இந்த பணம் எங்கே விஷயம் போகுதுன்னு தெரியல. இருக்கிற பசங்க என்னோட கூட இருந்த நண்பர்கள் சகோதரர்கள் ஏகப்பட்ட பேரை நான் உள்ள கூட்டு வந்திருக்கேன். கூட்டு வந்திருக்கப்போ எல்லாருமே சுவ தேவையை டெய்லி பூர்த்தி பண்ணக்கூடிய சக்தி உள்ளவங்க தான் அவங்க. அவங்க கிட்ட ப்ரெஷர் கொடுக்குறப்போ தளபதியை பிடிச்சி வரவங்க உள்ளேயே, தலைவரை பிடிச்சி உள்ள வரவங்களே வெறுத்து போற அளவுக்கு மாவட்ட செயலாளர் மோகன் அவர் பண்ணிட்டு இருக்காரு.
என்னெல்லாம் பண்றாரு?
பணம் தானே மெயின் குறிக்கோள், பணம் தானே. என்கிட்டயே அப்படி தானே ரூம்ல உட்கார வச்சு ஃபர்ஸ்ட் கேட்டது, தனிப்பட்ட முறையில் கேட்கறது, உங்களால் எவ்வளோ செலவு பண்ண முடியும், நீங்கள் நிற்பீங்களா, என் கூட சப்போர்ட் இருப்பீங்களா, பணம் மட்டும் தானே குறிக்கோள். அவர் ஃபஸ்ட்டு நான் உள்ளே வந்து நம்ம மாநாடுக்கு அப்புறம் அவருக்கு போஸ்டிங் கொடுத்தப்போ உள்ளே கூட்டு வந்ததே என் காரில் தான் கூப்பிட்டு அழைப்பு கொடுத்து அவர் கூட தான் ட்ராவல் பண்ணோம். எனக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் கொடுத்தாங்க. நான் வந்து நகரத்தில் கேட்டிருந்தோம், மாவட்டத்திலே கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் சரிதானே, எல்லாமே பயணித்தோம். நானும் ஓரளவுக்கு என்னென்ன செலவு இருக்கோ அதை வந்து சரி பாதியாக எடுத்து எல்லா விஷயத்தையும் நாங்கள் நடத்தி கொண்டு எல்லாமே நடத்திட்டு தான் இருந்தோம். ஒரு கட்டத்துக்கு மேலே எங்களுக்கே வந்து ஓவர் ப்ரெஷர், எவ்வளோதான் நம்ம செலவழிக்க முடியும்? ஏன்னா ஒரு பயனுள்ளதாக இருந்தால் பரவாயில்ல, எதுவுமே பயனுள்ளாததா இல்லாமல் இவங்கள வளர்த்துக்கக்கூடிய எல்லாமே இதை செய்ய அதை செய்யுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வேலை இருக்குமோ இல்லையோ,